மிகப்பெரிய ஒரு வரலாற்று அழிப்பை இந்த திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறை செய்திருக்கிறது குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். முன்னெல்லாம் வந்தா, வெளிநாட்டிலிருந்து வந்தா, படையெடுத்து வந்தா, கோயிலை அழிச்சான், சிலைகளை உடைச்சான், கொள்ளையடிச்சான், இதெல்லாம் மாலிக்காபூர் காலம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இதே மாலிக்காபூர் செய்த செயலைத்தான் இந்து சமய அறநிலையத்துறை செய்திருக்கிறது. இனத்தினுடைய அடையாளத்தை, கோயில் கட்டியவருடைய அடையாளத்தை அழிப்பது எந்த வகை நியாயம்? இந்த மண்ணுக்குள்ளே இருந்த இந்த வரலாற்று பொக்கிஷத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் கடமையை தவறிய இந்த கயவர்கள் சட்டத்தின் முன்னால் தண்டிக்கப்பட வேண்டும். ஒருவர் கைது செய்யப்படும், அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படும். இதற்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு என்ன சொல்கிறார்? திண்டுக்கல் அன்னை அபிராமி கோவிலுடைய இன்றைய பொலிவு தோற்றமெல்லாம் இருங்கள், விட்டுவிடுங்கள். இதற்கு முன்பு இருந்த பழைய அடையாளங்கள் எங்கே இருக்கிறது என்ற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். முழுமையாக விசாரணை செய்யப்பட்டு கண்டுபிடிக்கப்பட வேண்டும், தோண்டப்பட வேண்டும். தவறு செய்தவர்கள், இந்த தொன்மங்களை அழித்தவர்கள், ஒழித்தவர்கள், புதைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். ராம ரவிக்குமார், இந்து தமிழர் கட்சி தலைவர் பேசுகிறேன். திண்டுக்கல் நகரத்தில் பழம்பெருமை வாய்ந்த காளத்தீஸ்வரர் அபிராமி அம்மன் திருக்கோயிலுக்கு சொந்தமான அந்த திருக்கோயிலிருந்து சுமார் 60-70 மீட்டர் அருகில் இருக்கக்கூடிய தேரடி நிலைக்கு இடதுபுறத்தில் வெள்ளை விநாயகர் திருக்கோயிலுக்கு அருகில் சுமார் 18,000 சதுர அடி இடத்தில் ஏதோ ஒரு கட்டுமானத்திற்காக அங்கே பூமியில் தோண்டப்படுகிறது. தோண்டப்பட்ட இடத்தில் அரிய பொக்கிஷமான தொன்மை மிகுந்த ஆன்டிகுட்டி என்று சொல்லக்கூடிய தொன்மங்கள், பழைய திருக்கோவிலுடைய கல் தூண்கள் கிடைக்கப்பெறுகிறது. இது 4 தினங்களுக்கு முன்பு பூமியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது, தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அதிகாரி பெருமக்கள், செயல் அலுவலர் என்று சொல்லக்கூடிய நிர்வாக அதிகாரி இந்த திருக்கோயிலில் கிடைக்கப்பட்ட இந்த பழைய அன்னை அபிராமி அம்மன் திருக்கோயிலில் இருந்த இந்த நாயக்க மாமன்னர்கள் கோவிலை கட்டினார்களோ அந்த மாமன்னருடைய உருவங்கள் அங்கே அந்த கல் தூண்களில் இடம்பெற்று இருக்கிறது. அது மட்டுமல்ல, பழனி முருகப்பெருமானுடைய உருவமும் அந்த தூணில் பொறிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த தூண்கள் பூமிக்குள்ளே இருந்து கிடைக்கப்பட்டவுடன் பொதுவாக ஒரு அரசு ஊழியர், செயல் அலுவலர் என்பவர் அரசாங்கத்துடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டவர். அவருக்கான சட்ட விதிகளின்படி செய்ய வேண்டிய கடமைகளில், அதாவது கவர்மெண்ட் சர்வன்ட் கான்டாக்ட் ரூல் என்று சொல்லக்கூடிய அந்த அரசு விதிகளின்படி அவர் கடமையாற்ற தவறியிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். அன்னை அபிராமி அம்மன் திருக்கோயிலில் செயல் அலுவலர் இந்த கிடைக்கப்பட்ட தொன்மங்களாக இருந்த கல்வெட்டுக்கள் நிறைந்த சிற்பங்கள் நிறைந்த பழைய தூண்கள் கிடைக்கப்பட்ட செய்தியை முதலில் தொல்லியல் துறை என்று சொல்லக்கூடிய அரசு துறைக்கு சொல்லியிருக்க வேண்டும், அல்லது இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையருக்கு தகவல் தெரிவித்திருக்க வேண்டும். இது எதுவுமே தகவல் தெரிவிக்காமல் உள்ளூரில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை, தாசில்தார், கலெக்டர் உள்ளிட்ட அரசு துறைகளுக்கு தெரிவிக்காமல் 4 நாட்களாக மௌனம் காத்து அதை அந்த பள்ளம் நோண்டப்பட்ட இடத்தின் வளாகத்திற்கு உள்ளேயே ஒரு மூலையில் கிடப்பில் போட்டிருக்கிறார்கள். எங்களுடைய கேள்வி, இந்து சமய அறநிலையத்துடைய செயல் அலுவலர், நிர்வாக அதிகாரி என்று சொல்லக்கூடிய இவர்கள் ஏதோ ஒரு திட்டமிட்டு கெட்ட உள்நோக்கத்தோடு கிரிமினல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற சந்தேகத்தை நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த அன்னை அபிராமி திருக்கோயில் சுமார் 16-17ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோயிலை கட்டிய மாமன்னர்கள் 1559 விஸ்வநாத நாயக்கர் என்பவர், 1502 முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர் போன்றவர்கள் எல்லாம் இந்த பழைய திருக்கோவிலுடைய சிலைகளாக இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் அறிய வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 16-17ஆம் நூற்றாண்டு திருக்கோயிலுடைய இந்த அடையாளங்கள், ஆவணங்களை திருப்பணி செய்கிறோம் என்கின்ற பெயரில் இதற்கு முன்பு இருந்த அரசு அதிகாரிகள், நிர்வாக அதிகாரி, செயல் அலுவலர் பழைய திருக்கோயிலை மாற்றி அமைத்துவிட்டு புதிய கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்வதற்கு முயற்சி எடுத்தார்கள், செய்தார்கள் என்ற விவரம் தெரிய வருகிறது. நாங்கள் இந்த அரசாங்கத்திற்கு, அதிகாரிகளுக்கு, மத்திய மாநில அரசுகளுக்கு வைக்கக்கூடிய கேள்விகளை இந்த வீடியோ வாயிலாக முன்வைக்கிறேன். இந்த அன்னை அபிராமி காளத்தீஸ்வரர் திருக்கோயில் என்பது கடந்த முறை எப்பொழுது யாரால் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது? புதிய கற்களை கொண்டு தூண்களை வடிவமைத்து கும்பாபிஷேகம் செய்த பின்னர் இருக்கக்கூடிய நிலையைத்தான் நான் பார்க்கிறோம். ஆனால் கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கல் தூண்களுக்கும் ஏற்கனவே இருந்த அன்னை அபிராமி அம்மன் திருக்கோவிலில் இருந்த கல் தூண்கள் எங்கே?
கதவுகள் எங்கே? தொன்மங்கள் மிகுந்த புராதன சிறப்பு மிக்க பழைய கோவிலுடைய மீதங்கள் எங்கே என்கின்ற வினாவை உங்களுக்கு முன்வைக்கின்றோம். இதற்கு இந்த துறை பதில் சொல்லி ஆக வேண்டும். அதை விட்டுவிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த அரசு அதிகாரி, செயல் அலுவலர், EO என்கின்ற ஒரு நபர் யாருக்கும் எந்த தகவலும் தெரிவித்தாரான்னு தெரியல. தொல்லியல் துறைக்கு தகவல் தெரிவிக்கல, வருவாய்த்துறைக்கு தகவல் தெரிவிக்கல, இந்து சமய அறநிலைத்துறை இணையாளருக்கு தகவல் தெரிவிச்சாரான்னு தெரியல. இதையெல்லாம் விடுங்க சார், கோவிலுக்கு நித்தமும் வரக்கூடிய பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கு தகவல் தெரிவித்தாரானா அதுவும் கிடையாது. இந்த நிலையில இன்று இந்த திருக்கோயிலுக்கு, அபிராமி அம்மன் திருக்கோயிலுக்கு பக்தர்களோடு சென்று நாங்கள் மனு கொடுக்க போனோம். அந்த அதிகாரி இல்ல, கோவில் இல்ல, அலுவலகத்துல இல்ல. ஆனால் எங்களுடைய பதிவை நாங்கள் விசாரிக்கணும், முழுமையா விசாரிக்கணுங்கிற விஷயத்திற்காக நாங்கள் மனு அளிச்சுட்டு வந்திருக்கோம். திண்டுக்கல் நகர வடக்கு காவல் நிலையத்துல இங்கு இருக்கக்கூடிய இந்த கிடைக்கப்பட்ட இந்த சிலைகள், கல் தூண்கள் குறித்து முழுமையா விசாரணை பண்ணணும். அங்க இது மட்டும்தான் கிடைச்சதா அல்லது வைரம், வைடூரியம், தங்கம், வெள்ளி, பொண்ணு பொருள் எல்லாம் கிடைச்சதாங்கிறது முழுமையா அங்க ஆய்வு செய்யணும். பக்கத்துல உள்ள சிசிடிவி எல்லாம் வச்சு ஆய்வு செய்யணும். இதுக்கு நாங்க முழுமையான விசாரணை கேட்கிறோம். இதற்காக நாங்கள் கொடுத்த புகார் மனுவை ஏற்று திண்டுக்கல் நகர வடக்கு காவல் நிலையம் CSR number 987/2024 என்ற விவரத்தை கொடுத்திருக்கிறாங்க. நாங்க மட்டுமல்ல, இது ஒவ்வொரு பக்தர்களும் கேள்வி எழுப்பணும். மிகப்பெரிய ஒரு வரலாற்று அழிப்பை இந்த திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறை செய்திருக்கிறது குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். முன்னெல்லாம் வந்தா, வெளிநாட்டிலிருந்து வந்தா, படையெடுத்து வந்தான், கோயிலை அழிச்சான், சிலைகளை உடைச்சான், கொள்ளையடிச்சான், இதெல்லாம் மாலிக்காபூர் காலம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இதே மாலிக்காபூர் செய்த செயலைத்தான் இந்து சமய அறநிலையத்துறை செய்திருக்கிறது. ஏன்னா கடந்த பழைய அன்னை அபிராமி அம்மன் திருக்கோவிலுடைய அந்த தூண்களும் அதனுடைய பழமையான பொருட்களும் கலசங்களும் கதவுகளும் எங்கே இருக்கின்ற வினாவிற்கு இதுவரை பதில் இல்லை. ஆக இது முழுமையான விசாரணை தேவை. நீங்க கோயிலை கட்டுங்க சாமி, அதற்கான முறையான அனுமதி வாங்குங்க, பழைய கோவிலுடைய ஆவணங்களை வெளியிட வேண்டும். பூமிக்கு கீழே கிடைத்த பொருட்கள் அரசுக்கு சொந்தம். இதுவரைக்கும் தொல்லியல் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு இந்த செயல் அலுவலர் முறையாக தகவல் தெரிவித்தாரானா இல்ல, பக்தர்களுக்கு தகவல் தெரிவிக்கல. அப்ப ஏற்கனவே திட்டமிட்டு வெளிநாடுகளுக்கு இந்த தூண்களை எல்லாம் கடத்துறதுக்கு இவங்க திட்டமிட்டு இருக்கிறாங்களோங்கிற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். எங்களுக்கு சந்தேகம் வருது. இல்ல ஏற்கனவே இருந்த அந்த பழைய தூண்கள், பழைய பொருட்கள், பழைய அம்மன் கோயிலுக்கு சொந்தமான அந்த தொன்மங்களான ஆன்டிகுட்டி, அந்த தொன்மங்கள் வெளிநாட்டுக்கு விற்பனை ஆயிடுச்சாங்கிறதையும் முழுமையா விசாரிக்கணும். இதை வந்து நான் பொத்தாம் பொதுவா குற்றம் சாட்டல.
மதுரையில இருக்கக்கூடிய மறவர் சாவடிங்கிற பகுதியில ஒரு வைணவ தலம் வேணுகோபாலசாமி திருக்கோயில். அந்த திருக்கோயில் சார்ந்த தூண்கள் கிட்டத்தட்ட 60 அமெரிக்காவில் பிலடெல்பியாங்கிற ஒரு ஊர்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மதுரையில நம்முடைய கோவிலுடைய தூண்களை கொண்ட ஒரு கோயில் கட்டி இருக்கிறான், காட்சியப்படுத்திருக்கிறான், மியூசியமா வச்சிருக்கிறான். அப்ப அதே போல இங்க இருக்கக்கூடிய அபிராமி அம்மன் கோயிலுடைய தூண்கள் போயிருச்சா? எங்க போச்சு? என்ன ஆச்சு? அறநிலையத்துறை பதில் சொல்லணும். அப்படி கொள்ளையடிச்சுட்டு போன கொள்ளைக்கார, சிலை உடைச்ச கொள்ளைக்கார மாலிகாபூர்னா இவன் நாங்கள் சமூகத்துல நல்லது செய்கிறோம், கோயிலை காப்பாத்துறோம்னு சொல்லக்கூடிய இந்த மாலிகாபூர் மாதிரி இவன் கூலிகாபூர். ஒரு அடையாளத்தை அளித்தவர்கள். தமிழ்நாட்டில் பல திருக்கோவில்களை கட்டிய பெருமையை நாயக்க மாமன்னர்களை சாரும். அந்த நாயக்க மாமன்னர்கள் கட்டிய அந்த தொன்மையான அடையாளங்களை இன்றளவுக்கும் அழித்து மண்ணில புதைத்து இவர்கள் வைத்திருக்கிறார்கள். இது நியாயமா? இது அநியாயம் இல்லையா? அடையாளங்கள் அழிப்பதற்கு இவர்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை தந்தார்கள்? கேள்வி எழுப்ப வேண்டாமா? ஒரு இனத்துடைய அடையாளத்தை, கோயில் கட்டியவருடைய அடையாளத்தை அழிப்பது எந்த வகை நியாயம்? இந்த மண்ணுக்குள்ளே இருந்த இந்த வரலாற்று பொக்கிஷத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் கடமையை தவறிய இந்த கயவர்கள் சட்டத்தின் முன்னால் தண்டிக்கப்பட வேண்டும், இவர்கள் கைது செய்யப்படும், இவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படணும். இதற்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு என்ன சொல்கிறார்? இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் என்ன சொல்கிறார்? பதில் சொல்ல வேண்டும். இந்த பகுதி மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த மண்ணுக்கு கீழே கிடைத்த இந்த தொன்மங்கள், இந்த திருக்கோவிலில் இந்த பொக்கிஷங்கள் காட்சிப்படுத்தப்பட வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய கோவிலில் இந்திய தொல்பொருள் பொக்கிஷ பாதுகாப்பு சட்டத்தின்படி இத்தனை பொக்கிஷங்களை மண்ணுக்கு கீழே புதைப்பதற்கு காரணமான அந்த அதிகாரிகள் கைது செய்யப்பட வேண்டாமா? இந்த துறை மன்னிப்பு கேட்க வேண்டாமா? சிலர் கோவிலுக்கு உதவி செய்கிறோம், நாங்கள் திருப்பணி செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள் கூட, திருப்பணி செய்யட்டும், ஆனால் பழைய கோவிலை அழிப்பதற்கு இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன். இன்று நாங்கள் இது குறித்து முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று மனு அளித்து வந்திருக்கிறோம். இந்த திருக்கோயில் சார்ந்த தூண்கள் திண்டுக்கல் மாவட்டத்தின் பல பகுதிகளில் சில தனிநபர்களுடைய சொத்துக்களிலும் இருக்கிறது. அதையும் நாங்கள் ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறோம். 10-15 தினங்களில் முழுமையான விசாரணை செய்யப்பட வேண்டும். தோண்டப்பட்ட இடத்தில் மீண்டும் தோண்டுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அரசு துறைகள் அதிகாரிகள் முன்னிலையில் வீடியோ எடுக்கப்பட்டு தோண்டப்பட வேண்டும். இது குறித்து நாங்கள் நீதிமன்றத்தில் நாட இருக்கிறோம். நிச்சயமாக உப்பு தின்றவர்கள் தண்ணீர் கொடுக்க வேண்டும், தப்பு செய்தவர்கள் கம்பி எண்ண வேண்டும், சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
ஒரு வரலாற்றை அழிப்பதற்கு யார் காரணம்? ஒரு முஸ்லிம் கிறிஸ்தவன் செஞ்சானா ஒரு துறை, ஒரு அரசே அடையாளத்தை அழித்திருக்கிறது, தொலைத்திருக்கிறது, புதைத்திருக்கிறது. இது நியாயம் இல்லை. நாங்கள் மனம் வெதும்பி மக்களிடம் இந்த செய்தியை சொல்கிறேன். திண்டுக்கல் அன்னை அபிராமி கோவிலுடைய இன்றைய பொலிவு தோற்றமெல்லாம் இருங்கள், விட்டுவிடுங்கள். இதற்கு முன்பு இருந்த பழைய அடையாளங்கள் எங்கே இருக்கிறது என்ற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். முழுமையாக விசாரணை செய்யப்பட்டு கண்டுபிடிக்கப்பட வேண்டும், தோண்டப்பட வேண்டும். தவறு செய்தவர்கள், இந்த தொன்மங்களை அழித்தவர்கள், ஒழித்தவர்கள், புதைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம். ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் மக்கள் முன்னால் தெரியப்படுத்த தயாராக இருக்கிறோம். அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். தகவல் தெரிந்தவர்கள் உதவிட வேண்டும் என்ற செய்தியை இந்த காணொலி வாயிலாக தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராம ரவிக்குமார், இந்து தமிழர் கட்சியுடைய தலைவர். என்னுடைய தொலைபேசி எண் 96 55 36 56 96. தகவல் தெரிந்த பெரும் பொதுமக்கள் எங்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அரசு துறையை சார்ந்த தொல்லியல் துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். கிடைத்த பொருட்களை பாதுகாக்க வேண்டும். கிடைக்க வேண்டிய பொருட்களை மீட்க வேண்டும். நன்றி, வணக்கம்.